எம்பெருமானி ஆத்மபந்துக்களே, ராமானுஜஸ்ஸ சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீ ராமானுஜரின் வரலாறு மகிமை. சற்றே ஏறக்குறைய 1000 ஆண்டுகளுக்கு முன் ஸ்ரீ பெரும்புதூர் கிராமமே மகிழ்ச்சியில் மூழ்கி கிடந்தது. அவ்வூரில் ஒரு பெரிய பெருமாள் கோவில். சுவாமியின் திருநாமம் ஆதிகேசவ பெருமாள். அந்த ஊரில் வசித்தவர் ஆசூரி கேசவாச்சாரியார். இவர் வேள்விகள் செய்வதில் வல்லவர். அதாவது எந்த வேள்வியாக இருந்தாலும் அதை சிறப்பாக செய்வார். அதனால் இவருக்கு சர்வக்ரது என்ற பட்டத்தை வேத பண்டிதர்கள் வழங்கினர். இந்த சொல்லுக்கு எல்லா வேள்விகளையும் செய்பவர் என்று பொருள். இக்காரணத்தால் இவரை ஸ்ரீமத் ஆசூரி சர்வக்ரது கேசவ தீட்சிதர் என்று மக்கள் அழைத்தனர். இந்த சமயத்தில் மணக்கால் நம்பியின் சீடரான ஆளவந்தார் தான் ஆட்சி செய்த ராஜ்ய பரிபாலனத்தை விட்டுவிட்டு ஸ்ரீரங்கத்தில் தங்கி துறவியாக மாறிவிட்டார். அவரது சீடர் பெரிய நம்பி பெருமாள் மீது ஆளவந்தார் இயற்றிய துதிகள் அருமையானவை. நாத்திகர்கள் கூட அவரது பாடலை படித்தால் பரவசத்தின் உச்சிக்கே சென்று விடுவார்கள் என்றால் அதன் இனிமையை சொல்லி தெரிய வேண்டியதில்லை. பெரிய திருமலை நம்பி என்பவரும் ஆளவந்தாரின் சீடராக இருந்தார். இவர் ஆளவந்தாரை விட வயதில் மூத்தர் என்றாலும் அவரை குருவாக ஏற்றுக்கொண்டார். பெரிய திருமலை நம்பிக்கு காந்திமதி, தீப்திமதி என்ற இரண்டு தங்கைகள் இருந்தனர். அவர்களில் பெரிய தங்கை காந்திமதியை ஆசூரி கேசவாச்சாரியா என்பவருக்கு திருமணம் செய்து வைத்தார். தீப்திமதியை அகரம் என்ற கிராமத்தில் வசித்த கமலநயன பட்டர் திருமணம் செய்து கொண்டார். இவர்களின் திருமணத்தை நடத்திய பிறகு தம் நிம்மதியடைந்த பெரிய திருமலை நம்பி எந்நேரமும் பெருமாளின் திருவடிகளையே எண்ணி தியானத்தில் ஆழ்ந்து கிடந்தார். ஆசூர் கேசவாச்சாரியாரும் காந்திமதியும் இல்லற வாழ்வை நீண்ட காலம் மகிழ்ச்சியாக கழித்து கொண்டிருந்தனர். ஆனால் இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. தம்பதிகளுக்கு இது பெரும் மனக்குறையாக இருந்தது. தெய்வத்திடம் முறையிட்டால் குறைகள் தீரும். அதிலும் வேள்விகள் இயற்றுவதில் சிறந்த கேசவாச்சாரியாருக்கு எந்த தெய்வத்திடம் குறையை சொல்லலாம் என்று யோசித்த போது விருந்தாரண்யம் என்று அக்காலத்தில் அழைக்கப்பட்ட பெருமாள் ஸ்தலம் நினைவில் வந்தது. திரு அல்லிக்கேணி என்ற குளத்தின் கரையில் அது அமைந்திருந்தது. அந்த குளத்தின் பெயர்தான் இன்றைக்கு அவ்வூருக்கு அமைந்துவிட்டது. ஆம், அதுதான் சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோயில். அங்கு சென்று அவர்கள் மகப்பேறு குறித்து வேள்வியை செய்தனர். இதன் பிறகு கேசவாச்சாரியார் ஓய்வெடுக்க ஓரிடத்தில் அமர்ந்தார். கண்களை சுழற்றவே தூங்கிவிட்டார். அப்போது பார்த்தசாரதி பெருமாள் கனவில் வந்தார். கேசவா, நீர் ஒழுக்க சீலர், வேள்விகள் ஏற்றி எம்மை திருப்தி செய்தவர். உமது பக்தி ஆழமானது. குழந்தை இல்லா கவலை இனி உனக்கு தேவையில்லை.
நானே உமக்கு குழந்தையாக பிறப்பேன். இவ்வுலக மக்கள் பூர்வாச்சாரியர்கள் அருளிய உபதேசங்களின் மகிமை புரியாமல் தங்களையே உயர்வாக எண்ணிக்கொண்டு வாழ்கின்றனர். அகந்தை கொண்டு தீமை பல புரிகின்றனர். எனவே அவர்களை கடைத்தேற்று நான் அவதாரம் எடுப்பேன். கவைத்தேற்ற அவர்களை கடைத்தேற்ற இனி நீர் ஊர் திரும்பலாம், உன் விருப்பம் விரைவில் நிறைவேறும் என்றார். மிகுந்த மகிழ்ச்சியுடன் கேசவாச்சாரியா ஊர் திரும்பினார். ஒரு ஆண்டு கடந்தது. காந்திமதி அம்மையார் கர்ப்பவதியானார். கலியுகம் 4118 ஆங்கிலம் ஆண்டு 1017 சித்திரை 12 வியாழன் திருவாதிரை வளர்பிறை பஞ்சமி என்று அவதரித்து அந்த தெய்வ குழந்தை. இதனிடையே காந்திமதி அம்மையாரின் தங்கையான தீப்திமதிக்கும் ஆண் குழந்தை பிறந்து அக்காவின் குழந்தையை பார்க்க தங்கை தீப்திமதி ஸ்ரீபெரும்புதூருக்கு வந்தார். தங்கள் இருவருக்கும் ஆண் குழந்தை பிறந்ததில் அவர்களுக்கு பரம சந்தோஷம். தங்கைகளுக்கு குழந்தை பிறந்த செய்தி அறிந்த பெரிய திருமலை நம்பி ஸ்ரீபெரும்புதூர் வந்தார். காந்திமதியின் குழந்தை லக்ஷ்மணனின் அவதாரம் என புரிந்தது. எனவே குழந்தைக்கு ராமானுஜன் என்று பெயர் வைத்தார். ராமனுக்கு இளையவன் என்பதுதான் இதன் பொருள். தீப்திமதியின் குழந்தைக்கு கோவிந்தன் என பெயரிட்டார். இன்னும் சில காலம் கழித்து தீப்திமதி பெற்ற மற்றொரு ஆண் குழந்தைக்கு சிறிய கோவிந்த பெருமாள் என்று பெயர் சூட்டினார். அக்காலத்தில் குழந்தைகள் பிறந்து 4 மாதம் கழித்ததும் சூரியனை பார்த்தால் என்னும் சடங்கை செய்தனர். ராமானுஜருக்கும் கோவிந்தனுக்கும் இந்த சடங்கு நடந்தது. பிறகு முதல் சோறு ஊட்டுதல், காது குத்துதல், மொட்டையடித்தல், கல்வி துவக்கம், உபநயனம் என வரிசைப்படி சடங்குகள் நடத்தப்பட்டன. இதை மேலும் சொல்ல கடமைப்பட்டுள்ளோம் நாளை. இதேபோல் ராமானுஜரின் திவ்ய பெருமைகளை அறிந்து கொள்வோம். அவர் சொற்படி அவர் காட்டிய வழியில் வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய பாதாரவிந்தங்களை சரணமடைகிறோம்.